அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கேரமல் வட்டிலப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம பாதாம் முந்திரி ஒரு பிடி அளவு நைட்டே ஊற வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பக்ரீத் ஸ்பெஷல் வட்டிலப்பம். அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கூடவே ஏலக்காய் 4-5 போட்டு அது கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மெய்ய அரைச்சி எடுத்துக்கலாம். இது தனியாக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு நம்ம ஒரு மெஷர்மெண்ட் கப்பு எடுத்துக்கலாம். சோம்புக்கு தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம், முழு சோம்பும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெஷர்மெண்ட் கப்பில் நம்ம முட்டையை நிறைய உடச்சி ஊற்றணும் அந்த கப்பு வழியை. ஸோ எனக்கு வந்து ஒரு 7 முட்டை அளவுக்கு இந்த கப்பு நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அளவு. எந்த கப்பு எடுக்கிறோமோ அதை நிறைய முட்டையை உடச்சி ஊற்றுங்க. எத்தனை முட்டை கொள்ளுதோ அதை எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு ஜீனி போட்டுக்கலாம். அதே கப்பில் ஒரு கப்பு அளவு பால் ஊற்றிக்கலாம். இதுதான் மெஷர்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது மூணையும் ஒரே அளவில் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து விட்டுக்கலாம். ஸோ தேங்காய் பாலும் எடுத்துக்கலாம், பாக்கெட் பாலும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எதில் செஞ்சாலும் டேஸ்ட்டு அல்ட்டியாக இருக்கும். இதிலே நீங்கள் கண்டென்ஸ் மில்க் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஸ்கிப் பண்ணிட்டேன். நல்லா அடித்து எடுத்துக்கலாம் சீனி கரையிற வரைக்கும். பாதாம் முந்திரி எடுத்து வச்சிருந்தால அதுவும் தனியாக சின்ன மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா கலக்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வட்டிலப்பம் செய்வதற்கு ஒரு சட்டி எடுத்துக்கிறோம். நான் இந்த சட்டி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான எந்த சட்டியோ அதை எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீனி போட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அடுப்பில் கேரமல் ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேரமல் ரெடி பண்ணும்போது ரொம்ப கவனமாக செய்யணும். கொஞ்சம் கூட கலர் அதிகமாக போயிட்டால் கூட கேரமல் கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் லைட் ப்ரௌன் கோல்டு கலர் வந்தாக்கா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கைவிடாமல் கிளறிட்டு இருங்க, தீஞ்சி போயிடும். கிளறி கொடுக்க கொடுக்க அடுப்பை செவந்து வரும்போது அடுப்பை லேசாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இதை கரெக்டான பதம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சட்டியை நம்ம சுற்றி விட்டுட்டோம்னா கேரமல் வந்து அந்த சட்டியில் நல்லா செட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் கேரமல் அதுவே செட் ஆகிக்கும். கலர் பார்த்திங்களா, நல்லா கோல்டு கலரில் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் நெய்யோ எண்ணெயோ எதுவுமே தடவலை, வெறும் கேரமல் மட்டும் தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க கலவையில் பாதாம் பேஸ்ட் அதையும் நம்ம அடித்து இன்னும் ஒரு நல்ல மிக்சியில் ஒரு சுற்று விட்டு வடிகட்டி, அந்த வடிகட்டினதை நம்ம கேரமல் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் கை வச்சு பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சின்னு சொன்னால் அதில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வட்டிலப்பம் செய்வதற்கு ஒரு சட்டி எடுத்து அதில் தண்ணி விட்டு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், கேரமல் நல்லாவே செட் ஆகிடுச்சு. கிளாஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதுக்குள்ளே நம்ம அடித்து வச்ச கலவையை ஊற்றி அடுப்பில் வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஊற்றி வச்ச சட்டியில் நம்ம மேலே மூடி போடாமல் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக உள்ளர மூடி போட்டு தான் வைக்கணும், இல்லைனா வேர்வை தண்ணி ஊற்றிடும். நான் வந்து ஃபாயில் பேப்பர் இருந்துச்சு அதை போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட இருந்தால் ஃபாயில் பேப்பர் போடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அதுக்கு தகுந்த போல் ஒரு மூடி எடுத்து போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக 40 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி பார்த்தீங்களா? விசிலில் விட்டிங்கன்னா ஒரு 10-15 விசில் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வட்டலப்பம் ரெடி ஆயிடுச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். கத்தி அல்லது ஸ்டிக்கை எடுத்து சென்டரில் நம்ம குத்தி பார்த்தோன்னா அதில் ஒட்டாமல் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ வட்டிலப்பம் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. சட்டி ஆற வச்சு நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கிட்டு சுற்றிரும் கத்தியெல்லாம் கீறி கொடுத்து ஒரு தாம்பளத்தில் சட்டியை கவுத்து போட்டோன்னா வட்டிலப்பம் அல்வா மாதிரி வந்து விழுவும். அடியில் லேசாக தட்டி கொடுத்து அப்படியே எடுத்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், சூப்பரான பர்ஃபெக்டான கேரமல் வட்டிலப்பம் ரெடி ஆயிடுச்சு. சட்டியில் ஒட்டவே இல்லை, துளி கூட நம்ம நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான வட்டிலப்பம், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது செஞ்சு கொடுங்க. பாதாம் முந்திரிலாம் வெறும் வாயில சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கட் பண்ணி பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.